வந்து எண்பது ரூபாய்க்கு பெர் மீட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வேஸ்டேஜ் கிடையாது. கம்மோட குவாலிட்டி வேற லெவலில் இருக்கும். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா வந்து சேம் பேட்டர்ன்ஸ் வந்து எகைன்ஸ் கிடைக்கும். நீங்கள் சப்போஸ் வந்து நாளைக்கே எனக்கு இந்த பேட்டர்ன்ஸ் வந்து வா வேணும் அப்படின்னா இதே பேட்டர்ன். வணக்கம் நண்பர்களே, நம்ம ஷாப் நேம் பார்த்தீங்கன்னா one two three wallpaper decor.
கண்டிப்பாக.
நம்ம ஷாப் பார்த்தீங்கன்னா தேனி அண்ட் கோயம்புத்தூர் ரெண்டு இடத்துல பண்ணிட்டு இருக்கோம். ஆல்ரெடி நம்ம இப்போ வீடியோ போட்டிருந்தோம் per K G one fifty rupees offer. இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்பவே பாப்புலராக போயிருந்துச்சு. ரொம்பவே thanks, எல்லாரும் சப்போர்ட்டோட நல்லாவே பண்ணி கொடுத்துருந்தீங்க. நீங்கள் இது வரைக்கும் ஆன்லைன்லேயே ஸ்டிக்கர்ஸ்லாம் வாங்கி நிறைய டைம் வந்து இல்லை உங்களோட மணியெல்லாம் வேஸ்ட் பண்ணியிருப்பீங்க. அது இல்லாமல் உங்களுக்கு நிறைய வேஸ்டேஜாக இருக்கும், எக்ஸஸான ரோல்ஸ் வாங்கியிருப்பீங்க. அது இல்லாமல் இன்னொரு மைனஸ் பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் ஒரு பேட்டர்ன்ஸ் இப்போ இந்த டைம் வாங்கிட்டீங்க, இந்த பேட்டர்ன்ஸ் பார்த்தீங்கன்னா நம்மளே நம்மளோட வீடியோஸில் போட்டிருப்போம். இந்த மாதிரி பேட்டர்ன்ஸ் ஒன்று வாங்கியிருப்போம் ஆன்லைனில். இந்த பேட்டர்ன் நீங்கள் எக்ஸ்ட்ரா தேவைப்படுது அப்படின்னா எகைன்ஸ் நீங்கள் ஆர்டர் பண்ணும்போது இந்த இதில் பார்த்தீங்கன்னா வேறு தான் வரும் உங்களுக்கு, இதே ஷேட் வராது உங்களுக்கு. இதோட கலர் டிஃப்ரென்ஸ் வந்து கண்டிப்பாக மாறி தான் வரும். அந்த மாதிரியான இது இருக்குது. இப்போ நம்மகிட்ட நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு வேஸ்டேஜ் ப்ராப்ளம் வராது, அதே மாதிரி பேட்டர்ன்ஸ் ப்ராப்ளம் வராது. உங்களுக்கு எகைன்ஸ் ஆர்டர் பண்ணும்போது சேம் பேட்டர்ன் தான் உங்களுக்கு கொடுக்க போகிறோம். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களோட காஸ்ட் வைஸ் பார்த்தீங்கன்னா கம்மியாக இருக்கும். அது இல்லாமல் கம்மோட குவாலிட்டி வேற லெவலில் இருக்கும். இந்த மாதிரி நிறைய ஃபீச்சர்ஸோட வந்திருக்கு நம்மகிட்ட வால் ஸ்டிக்கர்ஸ் எல்லாம். நீங்கள் ஆன்லைனில் ஒரு ஸ்கொயர் ஃபீட், அதாவது நீங்கள் ஒரு ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு ஒரு நூற்றி இருபது ஸ்கொயர் ஃபீட்டு இல்லை ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட் இருக்குன்னா உங்களுக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட சைஸ் கொடுத்துருப்பாங்க. Forty five to three meters four meters இந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டே கால் ரோல் வாங்குற இடத்துல பார்த்தீங்கன்னா நீங்கள் மூணு ரோல் வாங்க வேண்டிய நிலைமை இருக்கும். அந்த மாதிரி இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இன்க்ரீஸ், ஒரு ரோலோட காஸ்ட் வந்து இன்க்ரீஸ் ஆகும். நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா அதோட கம் டைப் பார்த்தீங்கன்னா வந்து நல்லா இருக்கான்னு தெரியாது. நீங்கள் ஆன்லைனில் வாங்கின நிறைய பேருக்கு தெரியும் வால் ஸ்டிக்கர்ஸோட தன்மை எப்படி இருக்குன்னு சொல்லி வாங்கி எவ்வளோ ஃபீல் பண்ணியிருக்காங்க. பட் வந்து நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா வால் ஸ்டிக்கர்ஸ் பார்த்தீங்கன்னா மீட்ரு கணக்கில் கொடுக்க போகிறோம். இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா பண்டல் கணக்கில் இருக்கும். இது பார்த்தீங்கன்னா மீட்ரு கணக்கில் தான் கொடுக்க போகிறோம். உங்களோட சைஸ், வாலோட சைஸ் எவ்வளோ இருந்தால் எவ்வளோ இருக்குன்னு சொன்னீங்கன்னா போதும், அதுக்கான சைஸ்க்கு வந்து நம்ம வெட்டி கொடுத்துருவோம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் ரோல் வாங்கும்போது அதோட வேஸ்டேஜ் வந்து நிறையா போகும் உங்களுக்கு. இப்போ கட்டிங் போட்டோன்னே அந்த ஒரு ரோல் முடிஞ்சோடனே சின்ன பீஸ் லாஸ்ட்ல வந்துடும். அதை நீங்கள் ஒட்டும் போது பார்த்தீங்கன்னா அது ஒரு லேயர் தனியாக தெரியும், அசிங்கமாக தெரியும். பட் வந்து நீங்கள் இந்த மாதிரி வாங்கும்போது உங்களுக்கு வேஸ்டேஜ் ரொம்ப கம்மியாகும். வேஸ்டேஜ் கண்டிப்பாக வந்து வராது, அதிகமாக வேஸ்டேஜே போகாது உங்களுக்கு. இந்த மீட்டர் கணக்கில் வாங்கும்போது உங்களுக்கு என்ன ஸ்கொயர் ஃபீட்டுக்கு நீங்கள் தேவைப்படுதோ அந்த ஸ்கொயர் ஃபீட்டுக்கு மட்டும் நீங்கள் வால் வால் ஸ்டிக்கர் வாங்கிக்கலாம். ஒரு ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட் பத்துக்கு பத்து சைஸ் வால் இருக்குது, எனக்கு வந்து என்ன எவ்வளோ வாங்கணும்னு கேட்டிங்கன்னா இருபது மீட்ரு நீங்கள் வாங்கினா போதும். உங்களோட வால் வந்து பத்துக்கு பத்து சைஸ்க்கு நீங்கள் இன்ஸ்டலேஷன் பண்ணிக்கலாம். இந்த வால் ஸ்டிக்கர்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா கம் பார்த்தீங்கன்னா வந்து ரொம்பவே குவாலிட்டியான கம்ஸ் பார்த்தீங்கன்னா இது வந்து த்ரீ டு ஃபோர் இயர்ஸ்க்கு தாராளமாக இருக்கும். இதுவும் பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் வாஷபிள் மெட்டீரியல் தான், பிவிசி மெட்டீரியல் எல்லாமே. இப்போ ஆன்லைனில் வாங்கி நீங்கள் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அவங்களோட வீட்டுக்கு இன்ஸ்டலேஷன் பண்ணி ரொம்ப பேர் ஃபீல் பண்ணியிருப்பாங்க. நிறைய பேர் எங்கிட்டே சொல்லியிருக்காங்க, நான் ஆன்லைனில் வாங்கினாங்க சின்ன சைஸ் தான் வருது. இப்போ ஒட்டுனா இந்த சின்ன சைஸ் எனக்குமே நான் ஆன்லைனில் வாங்கி டெஸ்ட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நம்மளோட ஷாப்பில் ஒரு இடத்த வாங்கி இன்ஸ்டலேஷன் பண்ணி ரெண்டு மீட்டர் தான் கொடுத்தாங்க. அதுவே பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றி எண்பது ரூபா சம்திங் இரநூறுவா கிட்ட எக்ஸ்ட்ரா சார்ஜஸ், கொரியர் சார்ஜஸ் அந்த மாதிரி வந்துடும். பட் வந்து நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி குவாலிட்டியான வால் ஸ்டிக்கர்ஸ் எல்லாமே வந்து லேட்டஸ்ட் பேட்டர்ன்ஸ் எல்லாமே வந்து ட்ரெண்டிங்காக இப்போ என்ன போயிட்டு இருக்கோ அந்த ஸ்டிக்கர்ஸ் எல்லாமே வந்து மீட்டர் கணக்கில் கொடுத்துட்டு இருக்கோம். இது பார்த்தீங்கன்னா உடன் டெக்ஸ்டர் நம்ம ஆல்ரெடி பார்த்துருக்கோம். மார்பிள் பேட்டர்ன்ஸ் போட்டிருக்கோம். இந்த மார்பிள் பேட்டர்ன்ஸ் பார்த்தீங்கன்னா டிவி யூனிட்டுக்காண்டி பண்ணுறதுங்க. இந்த உடன் டெக்ஸ்டர் போட்டு நடுவில் பார்த்தீங்கன்னா மார்பிள் பேட்டர்ன்ஸ் கொடுக்கலாம். இந்த ஒயிட் மார்பிள் சீட்டு பார்த்தீங்கன்னா வந்து இது கிச்சன் ஸ்டிக்கர்ஸ். இது பார்த்தீங்கன்னா கிச்சன் ஸ்டிக்கர் தான். இந்த ஒயிட் மார்பிளும் இந்த உடன் பேட்டர்ன் போடலாம். இந்த மாதிரி டிவி யூனிட் போடலாம். இந்த இந்த பிளாக்கும் போடலாம். நீங்கள் தாராளமாக டிவி யூனிட்டுக்காண்டி செப்பரேட்டாக கொடுக்குறோம். ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த இது பார்த்தீங்கன்னா கிச்சனுக்கும் செப்பரேட்டாக பண்ணலாம். இந்த இது பார்த்தீங்கன்னா பெர் மீட்டர் பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸ் வரும். இது ஏன் இதோட இன்க்ரீஸ் ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா இதோட குவாலிட்டி வைஸ் பார்த்தீங்கன்னா திக்னஸும் கூட, அது இல்லாமல் இது ஒரு கிளாஸி ஃபினிஷிங், அதாவது இந்த ஆயில் படுது இந்த மாதிரி யூஸ் பண்ணும்போது ரொம்பவே க்ளீனாக சர்ஃபேஸ் வந்து நல்லா ஈவனாக க்ளீன் பண்ணி கொடுத்துரும் உங்களுக்கு. இந்த ஸ்டிக்கர்ஸுக்கும் இந்த ஸ்டிக்கருக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. கிளாஸி ஃபினிஷிங் இருக்குது உங்களுக்கு பார்த்தீங்கனாலே தெரியும் அவ்வளோ கிளாஸி ஃபினிஷ் இருக்கும். அது இல்லாமல் நீங்கள் என்ட்ரன்ஸ் ஹாலில் போடுறீங்க, ஒரு டிவி யூனிட்டுக்காண்டி பண்ணுறீங்க, இந்த மாதிரி பிளாக் வித் இந்த இந்த உடன் பேட்டர்ன் டெக்ஸ்டர், இந்த பார்த்தீங்கன்னா ட்ரெண்ட் ட்ரெண்டிங் பேட்டர்ன்ஸ். இது பார்த்தீங்கன்னா ட்ரெண்டிங் பேட்டர்ன், இந்த உடன் பேட்டர்ன் இந்த இது போடுவாங்க. இப்போ நம்ம ஆல்ரெடி இந்த பேக்ரவுண்ட் போட்டிருக்கோம் உங்களுக்கு. இந்த இது பார்த்தீங்கன்னா வந்து இந்த மாதிரி போடும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா நார்மல் ஸ்டிக்கர், இது பார்த்தீங்கன்னா கிளாசி ஸ்டிக்கர். இது போடுறீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. பார்க்கவே ஒரு மார்பிள் பேட்டர்ன்ஸில் லக்ஸரியாக ஒரு டைல்ஸ் இன்ஸ்டலேஷன் பண்ண மாதிரி இருக்கும். வித் லோ காஸ்ட்டில் உங்களுக்கு. இது பார்த்தீங்கன்னா ஹைட்டு அகலம் பார்த்தீங்கன்னா கூடுதல் ரெண்டு அடி வரும், ரெண்டு அடிக்கு மேலே வரும். இது பெர் மீட்ரு பார்த்தீங்கன்னா வந்து ஹண்ட்ரட் ருபீஸ் வரும். இது பார்த்தீங்கன்னா பெர் மீட்டர் வந்து எண்பது ரூபாய் கொடுக்குறோம். டிசைன்ஸ் எல்லாமே வாட்ஸ்அப்பில் அனுப்பி விட்ருவோம். எல்லாமே ரொம்ப யூனிக்காக இருக்கும் உங்களோட ஹால் அண்ட் பெட்ரூம் இந்த மாதிரி. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கிச்சன் ஸ்டிக்கர்ஸ், இப்போ லேட்டஸ்ட் ட்ரெண்டிங் உள்ள கிச்சன் ஸ்டிக்கர். இது பார்த்தீங்கன்னா கிச்சன் ஸ்டிக்கர். நீங்கள் ஒரு கிச்சனுக்கு ஏரியாவுக்கு நிறைய பேர் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பேட்டர்ன்ஸ் தான் இப்போ கிச்சனுக்கு வந்து ட்ரெண்டிங் பேட்டர்ன்ஸ். பார்த்தீங்கன்னா டைனிங் டேபிள் ஏரியா, அதுக்கப்புறம் வந்து கிச்சனில் எக்ஸ்ட் சைடு, இந்த மாதிரி இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பேட்டர்ன்ஸ் வந்து நீங்கள் தாராளமாக இன்ஸ்டலேஷன் பண்ணலாம். நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா வந்து கேட்குறீங்க டெலிவரி சார்ஜஸ் ஃப்ரீயான்னு கேட்குறீங்க. கண்டிப்பாக இல்லைங்க, டெலிவரி சார்ஜஸ் வந்து எக்ஸ்ட்ரா தான் பே பண்ணணும். நம்ம மெட்டீரியல் தான் வந்து லோ காஸ்ட்டில் கொடுக்க முடியும். அதுக்காண்டி டெலிவரியும் ஃப்ரீயாக தர முடியாது. ஏன்னா வந்து அவ்வளோ காஸ்ட் நமக்கு இது பண்ணல. நம்மளால் பெஸ்ட்டாக என்ன கொடுக்க முடியுமோ அதான் நம்ம கொடுக்க போகிறோம். இதை பார்த்தீங்கன்னா இது பட்டர்ஃப்ளை மாடல், இது பார்த்தீங்கன்னா த்ரீ டி மாடல்ஸ், இது பார்த்தீங்கன்னா மார்பிள் பேட்டர்ன்ஸு. இது பாருங்கள், இது ஒரு த்ரீ டி மாடல்ஸ், ரொம்பவே சூப்பராக இருக்கும் இந்த த்ரீ டி மாடல்ஸ். இதெல்லாம் வந்து நிறைய இருந்துச்சு, இப்போ ஆல்ரெடி நிறைய பேர் வாங்கிட்டு இருக்காங்க. இப்போ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். இது பாருங்க, இது பார்த்தீங்கன்னா இப்போ லேட்டஸ்ட்டாக போயிட்டு இருக்கு. நிறைய பேர் கேட்கக்கூடிய இந்த ஒயிட் வித் லீஃப் பிரிக் பேட்டர்ன்ஸில் பார்த்தீங்கன்னா உட்டன் பேட்டர்ன். இந்த உட்டன் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி இன்ஸ்டால் பண்ணதை பார்த்துட்டு நிறைய பேருக்கு இருந்தாங்க. இந்த மார்பிள் பேட்டர்ன்ஸ் இப்போ டிமாண்டாக இருந்துச்சு. இப்போ நான் ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த மார்பிள் பேட்டர்ன்ஸ் வாங்கி வச்சிருக்கேன். பட் வந்து காஸ்ட்லி கூட கொஞ்சம் ஹாலுக்கெல்லாம் தாராளமாக பண்ணலாம். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா சாமி ரூமுக்கெல்லாம் கேட்பாங்க நிறைய பேர். ட்ரெடிஷ்னலாக இருக்குங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த மாதிரி பேட்டர்ன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த டிவி யூனிட்டு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆஃபீஸில் பார்த்தீங்கன்னா ஸ்டூடியோ டைப்பு, ஸ்டூடியோ அந்த மாதிரி கேட்டகரியில் நிறைய பேர் கேட்கக்கூடிய த்ரீ டி பேட்டர்ன்ஸ் பார்த்தீங்கன்னா த்ரீ டி பேட்டர்ன்ஸ் இது பார்த்தீங்கன்னா ரொம்ப super. Three D patterns T V unit பண்ணலாம், ஹாலில் பண்ணலாம்.
ஆஃபீஸ்க்கு பண்ணலாம், ரொம்ப சூப்பராக இருக்கும். வந்து எண்பது ரூபாய்க்கு பெர் மீட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வேஸ்டேஜ் கிடையாது. கம்மோட குவாலிட்டி வேற லெவலில் இருக்கும். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா வந்து சேம் பேட்டர்ன்ஸ் வந்து எகைன்ஸ் கிடைக்கும். நீங்கள் சப்போஸ் வந்து நாளைக்கே எனக்கு இந்த பேட்டர்ன்ஸ் வந்து வா- வேணும் அப்படின்னா இதே பேட்டர்ன்ஸ் கண்டிப்பாக கிடைக்கும். இந்த மாதிரி ஃபீச்சர்ஸோட எல்லாமே வந்து பெஸ்ட்டாக கொடுத்துட்ருக்கோம். நம்மளோட one two three wallpaper decor பார்த்தீங்கன்னா எல்லா மக்களுக்குமே வந்து நல்ல குவாலிட்டியான மெட்டீரியல்ஸ் மட்டுமே கொடுத்துட்ருக்கோம். உங்கள் வீட்டை அழகாக மாற்றக்கூடிய நம்மளோட one two three wallpaper decors subscribe பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி நிறைய வீடியோஸ் ஆஃபர்ஸும் நம்ம கொடுத்துக்கிட்டே இருப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணிட்டு இந்த வீடியோ யாருக்கெல்லாம் தேவைப்படும்னு சொல்லிட்டு உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. Thank you. Next வீடியோவில் பார்க்கலாம்.